எல்லாருக்கும் வணக்கங்க. என் பேர் ராஜன் பத்தீஜா. இவர் என்னோட சன் ஷரண் பத்தீஜா. நம்ம கோயம்புத்தூரில் 1981ல் எலக்ட்ரிக்கல் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணோம். அப்புறம் லைட்டிங் லைன் வந்து நான் காலேஜ் முடிச்சு ஒரு 4 வருஷத்தில் எனக்கு இந்த லைட்டிங் லைன் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டடு. எப்படி நம்ம எல்லா வீடுகளுக்கு நல்ல லைட்டிங் கொடுக்கலாம், நல்ல விதமாக அதை டெக்கரேட் பண்ணலாம், அந்த மாதிரி ஒரு ட்ரீமில் ஒரு மிஸ்டர் லைட்டுன்னு சொல்லி ஒரு கம்பெனி ஸ்டார்ட் பண்ணோம். சின்ன விதமாக ஸ்டார்ட் பண்ணோம். ஒன்லி 200 ஸ்கொயர் ஃபீட், 2 பேர் மட்டும்தான் எங்கூட வேலை செஞ்சாங்க. அப்போது நானே லைட்டிங் மாட்டுவேன், டெலிவரி பண்ணுவேன், எல்லா இன்ஸ்டலேஷன் எல்லாமே நானே பண்ணிக்குவேன். அந்த பேசிஸில் ஸ்டார்ட் பண்ணி 1986லேருந்து இன்றைக்கி ஒரு 40 பேர் நம்மளுக்கு ஒர்க் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 20,000 ஸ்கொயர் ஃபீட்டு டிஸ்பிளே ஷோரூம்ஸே இருக்குது. கோயம்புத்தூரில் 2 ஷோரூம், சென்னையில் 2 ஷோரூம் இப்போ ரன் பண்ணிகிட்ருக்கோம். கோயம்புத்தூரில் மிஸ்டர் லைட் அண்ட் அதுக்கப்புறம் 2018ல் ஆரா ஹோம் சொல்லி ஒரு interior home decor store start பண்ணோம். Only for home decor, because இப்போ அவேர்னஸ் வந்து நிறைய ஆகிப்போச்சு. டெக்கரேட்டிவ் லைட்டிங் மட்டும் இல்லை, ஒரு வீடை வந்து நல்ல விதமாக நம்ம டெக்கரேட் பண்ணணும், நல்ல விதமாக நம்ம அந்த வீட்டை வந்து ஒரு நல்ல ஃபீல் இருக்கணும், அந்த ஒரு கம்ஃபர்ட், ஒரு லக்ஸுரி, அந்த ஃபீலுக்காக ஈவன் ஹோம் டெக்கார்னு சொல்லி ஒரு ஆரா ஹோம் பேரில் ஒரு கம்பெனி ஸ்டார்ட் பண்ணோம். அது என்னோடய ஒய்ஃப் சுமன் அவங்க நடத்துகிறாங்க அதை. அண்ட் 2018ல் ஆல்சோ சென்னையில் லைட் மேட்டர்ஸ்ன்னு சொல்லி சன்னுக்காக ஸ்டார்ட் பண்ணேன். அவர் இப்போ அங்கே 2 ஷோரூம் வச்சுருக்காரு, அதை அவர் நடத்துகிறாரு. ஸோ இதுதான் நம்ம ஸ்டார்டிங் அண்ட் ஜேர்னி. லைட்டிங் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி home lighting and office lighting, showrooms lighting, retail lighting, institutional lighting, காலேஜஸுக்கு, public ஏரியாஸுக்கு, ஹோட்டல்ஸுக்கு and villa culture நிறைய ஆகிப்போச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே row houses and villas. So ஒவ்வொரு வீட்டுக்கு வந்து நம்ம கம்ப்ளீட்டாக டிசைன் டீம் வச்சுருக்கோம். ஆஸ் பர் the house, அந்த ஆர்கிடெக்டோட டிசைனுக்கு தகுந்தாப்புல நம்ம லைட்டிங் டிசைன் பண்ணி அவங்களுக்கு நம்ம கொடுக்குறோம். ஸோ அது வந்து நம்ம ஸ்ட்ரென்த்துங்க, டிசைன் டீம் ஒரு ஸ்ட்ரென்த்து. அண்ட் டிசைன்ஸ் கூட பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் the world நம்ம டிசைன் செலக்ட் பண்ணுறோம்.